உப்பு இறக்குமதி விலைமனுக்கோரல் இன்று முதல் என்பதாக அதற்கு தமிழன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் செய்து தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். தினக்குரல் பத்திரிகையிலும் அது குறித்த தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனவே அந்த விடயம் குறித்தும் இப்பொழுது அவதானம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். பாவனைக்கு தேவையான 20,000 மெட்ரிக் டன் உப்பை உடனடியாக இறக்குமதி செய்வதற்காக விலைமனு கோரலை இன்று வெளியிட தீர்மானித்துள்ளதாக அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் அறிவித்திருக்கிறது. உப்பு தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதுடன் அதன் முதற்கட்டமாக 20,000 மெட்ரிக் டன் உப்பை எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் இறக்குமதி செய்வதற்காக இன்று விலை மனுரை வெளியிட்டுள்ளதாக அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்துடைய தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களை மேற்கோள் காட்டி அந்த செய்தி வெளியிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இரண்டு கட்டங்களாக உப்பு இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதுடன் முதலாவது கட்டத்தின் கீழ் 20,000 மெட்ரிக் டன் உப்பும் இரண்டாம் கட்டத்தின் கீழ் 10,000 மெட்ரிக் டன் உப்பும் இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் உப்பு தொகையை தொழில் அமைச்சின் கீழ் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இறக்குமதி செய்யப்படும் உப்பு தொழிற்சாலைகளின் தேவைக்காக மாத்திரம் பயன்படுத்தப்படும் என்றும் பொதுமக்களின் நுகர்வுக்காக விநியோகிக்கப்பட மாட்டாது என்றும் மேலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் நிலவிய மோசமான காலநிலை காரணமாக 2025ஆம் ஆண்டின் முதலாம் காலாண்டில் உள்நாட்டு சந்தையில் வீட்டு தேவைகளுக்கும் மற்றும் கைத்தொழில் தேவைகளுக்குமான உப்பு விநியோகத்தில் பற்றாக்குறை ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு தீர்வாக சந்தைக்கு விநியோகிப்பதற்கான தீர்வை வரியை வீதத்துக்கு அமைய பதனிடப்படாத அயடின் சேர்க்கப்படாத 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்குமாறு உப்பு உற்பத்தியாளர்கள் கோரிக்கையை விடுத்திருந்தார்கள். அதற்கமைய பதனிடப்படாத அயடின் சேர்க்கப்படாத 30,000 மெட்ரிக் டன் உச்ச அளவுக்குட்பட்ட உப்பை எதிர்வரும் 31ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் வரையறுக்கப்பட்ட இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் மூலம் இறக்குமதி செய்து உள்நாட்டு உப்பு இறக்குமதியாளர்கள் ஊடாக சந்தைக்கு வழங்குவதற்கு வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அமைச்சர் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அமைச்சினால் கடந்த 18ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவையின் யோசனைக்கு முன்வைக்கப்பட்டிருந்ததுடன் அதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. அந்த தீர்மானத்திற்கு அமையவே இவ்வாறு உப்பை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.